அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் வாழ்ந்த குமரிக்கண்டம், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தமிழகம் உங்களுக்கு தெரியும். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இருந்த தமிழகத்தை அறிவீர்களா எனில் அறிய விரும்புபவர்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதுதான் குமரிக்கண்டம். குமரிக்கண்டம் அளவில் மிக பெரிதாக பரவியிருந்தது. ஆஸ்திரேலியாவையும் தென் ஆப்பிரிக்காவையும் இந்தியாவையும் இணைத்து கொண்டிருந்த பெரும் நிலப்பரப்பே குமரிக்கண்டம் அல்லது பழந்தமிழ் நாடு அல்லது லெமூரிய கண்டம் என்கிறார் கிராட்டஸ். இக்கருத்தை பேரறிஞர்கள் திரு ஓல்டுகாம், திரு எக்கேல், திரு கிளேட்ரர், திரு கட்டு எலியட், திரு தேவநாய பாவாணர் போன்றோர் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டனர். மேலும் கிராட்டஸ் அவர்கள் குமரிக்கண்டத்தின் எல்லையை குறிப்பிட்டுள்ளார். தொலைமேற்கில் கிரேக்க நாடு, மேற்கில் எகிப்து மற்றும் ஆப்பிரிக்கா, வடமேற்கில் தென்னாப்பிரிக்கா, தொலை கிழக்கில் சீன நாடு, கிழக்கில் பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், தெற்கில் நீண்ட மலைத்தொடர். இம்மலைத்தொடர் ஆஸ்திரேலியாவில் தொடங்கி தென் ஆப்பிரிக்காவில் முடிவடைகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இவற்றின் மையத்தில் அமைந்த மிக பெரிய கண்டமே குமரிக்கண்டம் அல்லது பழந்தமிழ்நாடு அல்லது லெமூரிய கண்டம் ஆகும். இக்கண்டத்தை பதினான்கு மாநிலங்களாக, அதாவது ஏழு தெங்கு நாடு, ஏழு பனை நாடு என பிரித்திருந்தனர். அந்நாட்டில் வாழ்ந்தவன் தான் தமிழன். அவன் கையாண்ட நாகரிகம்தான் திராவிட நாகரிகம். அவனுடைய வரலாறும் நாகரிகமும் தான் உலகிலேயே முதன்மை வாய்ந்தது. இவனுடைய மொழி தமிழ். தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கடல் வழியாகவும் தரை மார்க்கமாகவும் உலகெங்கும் சென்று குடியேற்றங்களை அமைத்து தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பாரெங்கும் பரப்பினர் என்பதே உண்மை. இதற்கு சான்றாக பினிசியர்களின் நாணயங்களும் கல்வெட்டுகளும் உதவுகின்றன. கம்போடியாவில் உள்ள உலகின் மிக பெரும் கோவிலையும் இதற்கு சான்றாக எடுத்துக்காட்டலாம். இங்குதான் உலகின் முதல் மனிதன் பிறந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இங்குதான் நம் மூதாதையர் வாழ்ந்தனர். இங்குதான் நாம் இன்று பேசிக் கொண்டிருக்கும் நம் தாய் தமிழ் பிறந்தது. இங்குதான் இன்னும் பல வரலாற்று அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆம், இதுதான் நாவலன் தீவு என்று அழைக்கப்பட்ட குமரி பெருங்கண்டம். கடலுக்கடியில் இன்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் இது ஒரு காலத்தில் பிரம்மாண்டமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மாபெரும் தமிழ் கண்டம். நன்றி, வணக்கம்.